கீழ்காணும் கலப்பெண்களின் மட்டு மதிப்பினை காணும். ஸோ என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இங்கே நாலு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த கலப்பு எண்களுடைய மட்டு மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கணக்கு சால்வ் பண்ணலாம். ஸோ மொதல் கணக்கு வந்து என்னது, ரெண்டு ஐ டிவைடட் பை மூணு கூட்டல் நாலு ஐ. ஓகே, ஸோ இப்போ இதனுடைய மட்டு தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது இது. So this is equal to, இப்போ வந்து என்னென்னா இங்கே நமக்கு ஒரு விதி தெரியும். அதாவது என்ன விதி அப்படின்னா, Z one by Z two இதுக்கு மட்டு கண்டுபிடிக்கிறது வந்து இசட் ஒன்னுக்கு தனியாக மட்டு கண்டுபிடிச்சி இசட் டூக்கு தனியாக மட்டு கண்டுபிடிச்சி அதை டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் தான் இங்கே எழுத போகிறோம். இங்கே மட்டு ரெண்டு ஐ டிவைடட் பை மட்டு மூணு ப்ளஸ் நாலு ஐ. ஓகே, ஸோ இப்போ மட்டு ரெண்டு ஐ அப்படின்னு அர்த்தம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டு ஸ்கொயர் டிவைடட் பை இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர். ஸோ இங்கே ரெண்டு ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது, ரூட் ஆஃப் நாலு டிவைடட் பை இங்கே ரூட் ஆஃப் ஒன்பது ப்ளஸ் பதினாறு. ஓகே, ஸோ இங்கே ரெண்டு டிவைடட் பை இங்கே ரூட் ஆஃப் இருபத்தஞ்சுங்கிறது ஐந்து. ஓகே, மட்டு அப்படிங்கிறது என்னது, ஆதிக்கும் அந்த கலப்பு எண்ணுக்கு நடுவில் உள்ள தொலைவு. தொலைவு அப்படிங்கிற காரணத்தினால அது வந்து பாசிட்டிவ் மட்டும்தான் எடுக்கிறோம் நம்ம. ஓகே, பேலன்ஸ் உள்ள கணக்குக்கும் இங்கே வந்து நான் ஆன்சரை வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் தனியாக சால்வ் பண்ணிவிட்டு கடைசியில் ஆன்சரை மட்டும் இங்கே வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ நான் நான் மட்டுனுடைய விதிகளை யூஸ் பண்ணி இங்கே ரெண்டாவது கணக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது கணக்கான ஆன்சர் வந்து ரெண்டு ரூட் ரெண்டு. அப்புறம் மூணாவது கணக்கான ஆன்சர் வந்து என்னது, நமக்கு முப்பத்தி ரெண்டு கிடச்சிருக்குது. நாலாவது கணக்குக்கு வந்து ஐம்பது கிடச்சிருக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.